தளபதியை பொறுத்த வரைக்கும் கரண்ட்ல ஹெச் வினோத் டைரக்ஷனில் அவரோட அறுபத்தி ஒன்பதாவது படத்தில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. அதை கம்ப்ளீட் பண்ணதுக்கு அப்புறமா முழு நேர அரசியலுக்கு போக போறாரு அப்படிங்கிறதையும் அனௌன்ஸ் பண்ணிட்டாரு. ஸோ தளபதியோட அரசியல் வருகை பற்றி Parthiban ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காரு. அதில் என்ன சொல்லியிருக்காருன்னா, விஜய்க்கெல்லாம் அரசியல் அவசியமே கிடையாது, சினிமாவில் டாப்ல இருக்கிறாரு, இரநூறு கோடி ரூபாய் சம்பளம் வாங்குறாரு, இது எல்லாத்தையுமே உதறி தள்ளிட்டு மக்களுக்கு ஏதோ பண்ண போறேன் அப்படின்னு சொல்றாரு. விஜயோட இந்த முடிவை ஆரம்பத்திலேயே நசுக்கிடணும் அப்படின்னு நினைக்கிறதுலாம் நியாயம் கிடையாது. நம்ம நாடு ஒரு ஜனநாயக நாடு, இவங்க தான் ஆட்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும், மற்றவங்களாம் அரசியலுக்கு வரக்கூடாது, மக்களுக்கும் நல்லது பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்ற உரிமை யாருக்குமே கிடையாது. மக்களுக்கு ஏதோ நல்லது பண்ணணும் அப்படின்னு அரசியலுக்கு விஜய் வந்திருக்காரு. அதுக்கு ஆதரவு கொடுக்கல அப்படின்னாலுமே அவரை அழிக்கணும்னு பண்ற விஷயங்கள் எல்லாமே பண்ணாம இருந்தாலே போதும். பொதுவாகவே சினிமாவில் உள்ள நடிகர்கள் எல்லாருமே ஆர்வமா அரசியலுக்கு வருவாங்க, ஆதரவு கிடைக்கலன்னா திரும்பவும் சினிமா பக்கம் போயிடுவாங்க, அரசியல்ல தொடர்ந்து மக்களுக்காக உழைக்க மாட்டாங்க. அதே மாதிரி விஜய் பண்ணிருவாரு அப்படின்னு நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்கலாம். அதை நாம முதல்ல இருந்தே சொல்லி சொல்லி வர்ற வரையும் வரவிடாம பண்ணிட வேண்டாம் அப்படின்னு Parthiban தன்னோட கருத்தை சொல்லியிருக்காரு. thalapathy sixty nine இந்த படத்தோட ஷூட்டிங் தொடர்ந்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க. பிப்ரவரிக்குள்ள ஃபுல் ஷூட்டிங்கையுமே கம்ப்ளீட் பண்ண பிளான் பண்ணியிருக்காங்க. ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி, அதாவது நாளைக்கு இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரை ரிலீஸ் பண்ண போறதாவும் அப்டேட் பண்ணிட்டாங்க. இந்த படத்துக்கு அப்புறமா வெங்கட் பிரபு டைரக்ஷன்ல இன்னொரு படத்துல நடிக்க போறதாவும் அன்அஃபிஷியல் அப்டேட் பண்றாங்க. இருந்தாலும் அஃபிஷியல் அப்டேட் வர வரைக்கும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.